நின்றுட்டு ஒருக்கா வலிக்கிட்டு வா, வேன் ஸ்டார்ட் ஆகுது இல்லையான்னு சொல்லி எனக்கு தலைக்குள்ளால போயிட்டு என்னன்னா, அடுத்ததாக எங்களோட வேனுண்ட சைஸை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துட்டோம். வெளிநாட்டுல இருந்து வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறார். ஸோ இதுதான் அந்த டேஷ்போர்ட் கேமரா. இது பாய் ஜெரின், பாய், பார்த்து போயிட்டு வா. அவனுக்கு வாகனமோட ஆசை வந்துட்டு அவனுக்கு கொடுங்க. அலசியனாக்கு கல்யாண ஆசை வந்துட்டு கட்டி வைங்களா துடிக்கிறாருன்னு சொல்றாங்க. 128 GB memory card நாங்கள் வாங்கினாங்க. பயந்துட்டு முடி என்னடா எல்லாம் செஞ்சா அப்புறம் வாகனத்துல பிரச்சனைன்னு சொல்லி வந்துட்டு காலிதுல பிரியாணி சாப்பிட வந்திருக்கிறோம் மத்தியான நேரம்.
இனி யாராவது முன்னுக்கு வந்து இடிச்சிட்டு உங்கள விளையாண்டி எங்கள விளையாண்டீங்கன்னா கேமரா கிடக்க.
கிருஷ்ணாண்ணா வந்துட்டார். கோடு வெட்டினீங்க அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவினோம். ஸோ இது இருந்தால் நாங்கள் வெட்டாத பட்சத்தில் அதை காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எங்கள பிள்ளை இல்ல.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மானிப்பாயில் நிற்கிறோம். என்ன விஷயம்னு சொன்னால், விடிய எனக்கு மொத்தமாக 2 கோல் வந்தது. ஒன்று ஃப்ரெண்டுகிட்டே இருந்து, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அலசி அண்ணா ஜெரின்ட்டே இருந்து. ஸோ 2 தரப்புட்டே இருந்து கோல் வந்தது. என்னடான்னு சொல்லி ஆன்சர் பண்ணி கேட்டால், வேன் வந்து போய்கொண்டிருந்த நாங்கள் நின்றுட்டு ஒருக்கா வலிக்கிட்டு வா, வேன் ஸ்டார்ட் ஆகுது இல்லையான்னு சொல்லி எனக்கு தலைக்குள்ளால போயிட்டு என்னன்னா, நாங்கள் வலிக்கிறதுக்கு என்ன ஒரு 2-3 நாள் இருக்கு. ஸ்டிக்கர் வேலையும் மற்ற ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வயரிங் வேலையை முடிச்சிட்டோம்னு சொன்னா எங்களோட வாகனம் ஃபுல்லா பூர்த்தி ஆயிரும். அப்ப வலிக்கிடலாம்னு சொல்லி இப்படி வாகனம் ஸ்டார்ட் வரையிலன்னு என்னடா இது கரைச்சல் என்ன மாதிரி இருந்துட்டு இப்போ அந்த ஸ்பொட்டுக்கு வந்துட்டேன். அந்த ஸ்பொட்ல நிற்கிறேன். இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட், ஸோ இவனும் கோல் அடிச்சிருந்தவன், இவன் விளக்கம் அடிச்சிருந்தவன். அப்போ நாங்கள் வந்து நாங்கள் வேன் வந்துட்டு நான் நினைக்கிறேன் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேன் நான். ஆனால் வேன் வந்துட்டு பேட்டரி இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த பைக்குக்கெல்லாம் பேட்டரி இல்லாட்டி எப்படி ஸ்டார்ட் வராத அந்த மாதிரி தான் கேட்குது. நான் நினைக்கிறேன் அந்த பேட்டரியில இருந்துட்டு நாங்கள் லைட்டுகள் அதுகள் எடுத்து வச்சிருந்தோம் நாங்கள். ஸோ இந்த மெயின் வேன் அந்த பேட்டரியில இருந்து, அது இந்த சீட்டுக்குள்ளே இருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த லைட் எல்லாம் அதெல்லாம் இருந்தது. ஸோ அதால பேட்டரி ட்ரெயின் ஆகிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். துவானாக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறோம். அதே போல கிருஷ்ணா நெய்ம் வாரண மாதிரி சொல்லியிருக்கிறார். அலசினா பைக்கை வாங்கிட்டு டவுனுக்கு சாமான்கள் வாங்க போயிட்டார். இந்த ஸ்டிக்கர் வேலையில எல்லாம் பார்க்கணும் தானே. இப்போ ஸ்டிக்கர் வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி சைட்டுக்கு தான் வரப்போகுது. நேற்று வந்து ஒரு வேன் காட்டினா ஃபுல்லாக ரெப் பண்ணி அடிச்சிருந்தவ. ஸோ எங்கடைக்கு வந்துட்டு இப்படி சதுரமாக தான் வரும். ஸோ மேலே வந்து நாங்கள் விட போகிறோம் பிளாங்கா. இல்லாட்டி அதுக்கு இந்த ஸ்டிக்கர் இந்த ஃபினிஷிங் கலரோடய அப்படியே ஒரு ஒரேஞ்ச் மாதிரி தான் வருது, அதோடய அப்படியே முடிப்போம்னு நினச்சி நாங்கள். மற்ற ஸ்டிக்கர்லேயும் திருப்ப ரீடிசைன் பண்ணணும். என்னென்னா இந்த கதவுகளுக்கெல்லாம் மடிச்சு ஒட்டேக்கில் இதில் ஒரு எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சு வச்சா தான் அது மடிஞ்சு ஒட்டும். மற்றது சில சில டிசைன் எல்லாம் இந்த சில்லு இருக்கிற பகுதியிலே இருக்கு. ஸோ அதை வந்து நாங்கள் ரீஅரேஞ்ச் பண்ணி மேலேயும் அடுக்க வேணும். ஸோ பார்ப்போம். உள்ளுக்கு ஜெரின்னு தான் நிற்கிறேன்,
ஹலோ, உட்காந்துங்க.
தெரியாத மாதிரியே காய்க்கிறேன். நான் இங்கே வந்து கதைச்சிட்டு போய் இன்ட்ரோ எடுக்கிறேன். அது நேற்று அந்த வேலைகளெல்லாம் பார்த்துட்டேன்.
வீட்டோட நாங்கள் வெளியே வர வேண்டாம், வெளியே வக்க இல்லை பேக் காத்து.
பேட்டரியும் அவ சின்னனா இதுக்குள்ள சின்ன ஒரு ஆட்டம் இருந்தது, டைட் பண்ணணும்னு நினைச்சாங்க. என்ன முதல்ல ஒரு 2-3 தடவை ஸ்டார்ட் அடிக்க வார இல்லையாடா, ரெண்டாவது மூணாவது ஸ்டார்ட்லாம் வாரது. பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட நண்பர்கள் வந்து பல்கலைக்கழகத்துல நாங்கள் கிராஜுவேட் பண்ணின பிறகு காலேஜுக்கு போவோம்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி கேட்டேன் நான். சுஜி புருஷோத் அப்படி கொஞ்சம் பேர்.
அது என்னோட வந்து இல்ல போலோ.
நான் கொழும்புல தான் நின்றேன்.
நீ கொழும்புலாம் நின்ற நீ. ஆனா எங்களை நண்பர்களால வேற முடியாம போயிட்டு அதுக்கு பிறகே நான் காலிக்கு எத்தனை தடவை போயிட்டு தெரியுமாடா? 7, 8, 10 தடவைடா. பக்கத்துல இருக்கு காலி, பைக்ல போகலாம்னு சொல்லி பிளான் பண்ணிருந்தாங்க. இங்க திரும்பி சொல்லு, பதில சொல்லு.
நான் கொழும்பு
சரி, இந்த முறை இந்த வேன் ட்ரிப் எல்லாம் முடிஞ்சோடனே
விட்டுட்டு யாழ்ப்பாணத்துக்கு போனாக்கள் நீங்க தான்டா.
அப்படியே விட்டுட்டு நானுங்கடா யாழ்ப்பாணம் வந்து. சரி, இந்த முறை போறோம் சரியா, வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி பதிவு செஞ்சு வச்சிருக்கிறோம். பாப்போம். முதல்ல இந்த வேன் எடுக்கணும்டா, இந்த வேன் எடுக்கணும்டா. இந்த பேட்டரியில தான் நீங்க இந்த லைட் இருக்கு, அது வெஹிக்கிளுக்கு வர லைட் தானே. அந்த ஏர்த்துக்கு கனெக்ட் பண்ணிட்டு மற்றதை பொடியில, அதாவது பொடிக்கு கனெக்ட் பண்ற அந்த ஏர்த், மற்றது வந்துட்டு பேட்டரி இருக்குமாடா சார்ஜ். ஆனா ஸ்டார்ட் அடிக்கிறதுக்கு போதுமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். பாப்போம், என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. துவானா வந்து ஆட்டோமொபைல் படிச்சவர் தானே, பவரம் வார பார்த்துட்டு ஏதாவது முடிவெடுப்போம். சரி, இப்போ இதுல இருந்துட்டு மானிப்பாய்க்கு போய் அகிலன் அண்ணையை கூட்டிட்டு வரணும். கிருஷ்ணா அண்ணா வந்துட்டார். சரி, ஏதாவது சின்ன பிள்ளையா தான் இருக்கும், போய் அவரை கூட்டிட்டு வரோம். என்ன கவலைண்டா, வெளிக்கிற நேரம் இப்படி நடந்துட்டுன்றதான் கவலை. போகைக்குள்ள வாகனத்துல போய்க்கலே இப்படி ஏதாவது நடந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது சமாளிச்சு கொள்ளலாம். வெளிக்கிறதுக்கு இன்னும் 2-3 நாள் இருக்குது. என்னென்ன விஷயங்கள் பிள்ளையோ அதை பார்த்து திருத்த வேணும். மேக்சிமம் நாங்கள் திருத்திட்டோம்னு நம்பினாங்க. என்ன காரணத்துக்காக நின்னுன்னு தெரியல. நேற்று வந்து அந்த லைட் போட்டிருந்தது, மேபி பேட்டரி வந்து ட்ரெயின் ஆகிருக்கலாம். ஆனால் அந்த லைட் போடல, அந்த பேட்டரியில கனெக்ட் பண்ணியிருக்கிற அந்த பொடியோட கனெக்ட் பண்ணியிருப்பேன் தானே, வாகனத்து பேட்டரியில கனெக்ட் பண்ண லைட் வந்து வேலை செய்யுது. ஆனால் ஸ்டார்ட்டுக்கு அவ்வளோ பவர் காணுமோ தெரியாது. பேட்டரி தான் ட்ரெயின் ஆகியிருந்தா பிரச்சனை இல்லை. மற்ற மற்ற விஷயங்கள் ஏதாவது செய்யணும். இப்போ நான் சுதுமலையில முதல் கராச்சியில் அந்த சோலார் எல்லாம் பூட்டியிருப்பேன் தானே, அங்கே கொண்டாந்துருக்கிற மீண்டும் அவ வாகன வேலையும் செய்கிறவ அந்த அண்ணாவை ஏற்றிட்டு போகணும். சரி, ஓகே. இப்போ துவாண்ணாவும் மற்ற இந்த அகிலண்ணாவும் வந்திருந்ததை பார்த்துருப்பீங்க. கீழே ஏதோ ஒரு நட்டு தான் பிரச்சனையா, எனக்கு தெரியாது, சரின்னு தான் சொல்றேன். நட்டு பூட்டினா வாகனம் ஓடு பண்றாங்க.
சிலவள இருக்கலாம். ப்ரெஸ் கட்டு க்ளீன் பண்ணிட்டு போடணும்னு சொன்னார்.
ஆஹா. எனக்கு வாகனத்தை பற்றி அவ்வளோ நாலேஜ் இல்லை. நான் நினைச்சேன் பேட்டரி தான் போயிருக்கும்னு சொல்லி கீழே ஏதோ நட்டு பூட்டினா. என்ன நடந்தது சரி?
பேட்டரி எல்லாம் ஃபுல் சார்ஜ் இருக்குது. அது ஒரு நாட்டு பேர் சொன்னாங்க, நாட்டு பேர் ஞாபகம் இல்லை. அது 12ஆம் நம்பர் சாவியால டைட் பண்ணணும்.
ஆ
நீ எங்கே நின்றா 12ஆம் நம்பர் சாவியால என்ன டைட் பண்ணி விட்டான், உனக்கு பயரை காட்டிட்டு போனோம்.
சரி, ஓகே. நான் பயந்துட்டேன் முடி, என்னடா எல்லாம் செஞ்சா அப்புறம் வாகனத்துல பிரச்சனைன்னு சொல்லி. சரி, இப்போ அடுத்ததா வந்துட்டு மற்ற மற்ற வேலையை செய்யணும். இந்த ஃபேன் நேற்று பூட்டினாங்க, அதுக்கு இப்படி வயரை தொடுத்து தண்ட வேணும். அந்த ஃபேனுக்கும் வயரை தொடுத்து தண்ட வேணும். வேற வந்து இந்த கதவு பூட்ட வேணும். அடுத்தது வாகனத்தின் ஸ்டிக்கர் செய்ய வேணும். ஸோ பைக்கெல்லாம் வந்து நான் பைக்கை விட்டுட்டு இங்கே அதை பார்க் பண்ணிட்டு வாகனத்தில் அப்படியே போவோம். அடுத்ததாக எங்களோட வேனுண்ட சைஸை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துட்டோம். இந்த வாகன புக்கில் இருக்கிற அந்த இதை வந்துட்டு அப்படியே பிரிண்ட் எடுத்து நாங்கள். ஏன்னு சொன்னால் இந்த வேனில் வந்துட்டு நாங்கள் இந்த சைஸ் எல்லாம் ஒருக்கா அளந்து அவைக்கு அனுப்பினா தான் அதுக்கேற்ற மாதிரி ஸ்டிக்கரை வந்து ரீசைஸ் பண்ணலாம்.
ஸோ வேண்ட் ரெண்டு சைடும், அதே நேரத்தில் பேக் சைடு, எங்களோட பேக் சைடில் மட்டும்தான் ஸ்டிக்கர் வரும். இதை அளந்துட்டு நாங்கள் அங்கே டிசைனருக்கு அனுப்பினோம்னா அதுக்கேற்ற மாதிரி ரீஸ்கேல் பண்ண வேணும். சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த வேனுக்கு பூட்டுற அந்த ஸ்டிக்கரை வந்துட்டு நாங்கள் ஒரு கடையில் போய் கதைச்சு நாங்கள் அங்கே வந்துட்டு ஒரு 1 மணி போல தான் நான் வர சொன்னவன். அங்கேயே வந்து ஸ்டிக்கரை நாங்கள் பிரிண்ட் பண்ணலாம், அதே நேரத்தில் அவையே வந்து ஒட்டித்தாரன்னு சொன்னவன். இந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டுறதுக்கு நாங்கள் ஒட்டுறதை விட ஏற்கனவே ஒட்டி அனுபவம் வாய்ந்தாக்கள் ஒட்டினா தான் நல்லா வரும். ஸோ அதால் அதை இதே கொடுப்போம்னு சொல்லி முடிவு எடுத்தாங்க. 1 மணிக்கு தான் நாங்கள் அங்கே போனோம். இப்போ வந்துட்டு டவுன் அடிக்க போகிறோம். இப்போ நாங்கள் காகில்ஸுக்கு வந்திருக்கிறோம். முதலே நான் சொல்லி கொண்டிருந்தேன்னாட்ட ஒரு கோப்ரோ ஒன்றை செட் பண்ணி வைப்போம்னா எங்களுக்கு டேஷ்போர்ட் கேமரா யூஸ் ஆகும். கோப்ரோட குவாலிட்டியை குறைச்சிட்டு 128 GB memory கார்டை போட்டு விட்டோம்னா நாங்கள் ஒவ்வொரு அது ஃபில்லாக ஃபில்லாக அழிச்சு கொண்டிருந்தோம்னு சொன்னால் சரின்னு சொல்லி கிணவர் என்னையும் தொடர்பு கொண்டு கேட்டிருந்த வரைக்கும் டேஷ்போர்ட் கேமரா கொண்டு வரோம்னு சொல்லி. ஆனால் வீடியோ பார்க்குறாக்களுக்கு நன்றி. ஏனெண்டா இன்னொரு அண்ணா வந்து அலசின் அண்ணா மூலமாக வெளிநாட்டில் இந்த வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறார். ஸோ இதுதான் அந்த டேஷ்போர்ட் கேமரா. இதுக்குள்ளே அந்த சார்ஜர் அதெல்லாம் இருக்குது. இதுக்கு மெமரி கார்டு வாங்குறதுக்கு இப்போ காகில்ஸில் வந்திருக்கிறோம், டெலிசோனில்.
உடைச்சு காட்டுவோமா?
உடைச்சு காட்டு. ஒரு சின்ன ஒரு டிவைஸ் தான், நல்லா இருக்குது. ஏன்னா கோப்ரோ பூட்டினாலாம் தனியாக தெரியும். ஸோ இது பூட்டினா எங்களுக்கு நல்ல என்னடா, ஏதாவது வாகனங்களில் ஏதாவது பிரச்சனைகளோ இல்லாட்டிக்கு போலீஸ் மறிக்கைக்கோ, ஏன்னா இங்கே எல்லாம் சும்மா எல்லாம் மறிச்சிட்டு இல்லை நீங்கள் கோடு வெட்டினீங்க அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவினோம். ஸோ இது இருந்தால் நாங்கள் வெட்டாத பட்சத்தில் அதை காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எங்களில் பிழை இல்லாத பட்சத்தில் காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பிழை இருந்தால் நிப்பாட்டி போட்டு பேசாம இருந்துருவாங்க.
அடுத்தது இதில் சார்ஜரும் வந்துட்டு இந்த ஃபோனுக்கு சார்ஜ் போடுறதுக்கு மாதிரி ஒரு இது இருக்குன்னு தானே.
ஸ்டாண்ட் இருக்கு.
இந்த இந்த இந்த
இது வேன்ல அடிக்கிறதானே?
வேனில் நார்மலாக எங்களோட ஃபோனுக்கு சார்ஜ் அடிக்கிறதுக்கு வேறு தானே, அந்த பின் தான் டைரெக்டாக அடிச்சு விட்டா சரி. இல்லாட்டிக்கு நாங்கள் வேறு லைனை கொடுத்து பின்னுக்கு சோலார் பேட்டரியில் கொழி விட்டோம்னா சரியாக இருக்குது. ஸோ கொண்டு வந்த அண்ணாக்கு நன்றி.
இது பேக்ல
பட் என்னையும் வந்து கிணவர் கேட்டிருந்தீங்க, இந்த ப்ராடக்ட் வந்துட்டுது.
இது
ஸோ அதால் இந்த ப்ராடக்ட் எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் இருந்தாலுமே கொண்டு வரணும்னு சொல்லி எங்களுக்கு நினைச்சாக்களுக்கு நன்றி. மெமரி கார்டு வாங்கினோன்னே நாங்கள் சாப்பிட கூப்பிட்றோம். அடுத்ததா மறுபடியும் காகில்ஸில் பாருங்க, மேலே ரெண்டாவது ஃப்ளோர் ஃபுல்லாக நிப்பாட்டிட்டேன். காகில்ஸில் அந்த KFC அது இது எல்லாமே நிப்பாட்டி வச்சிருக்கணும், எல்லாம் க்ளோஸ்ட். இப்போ 128 GB memory card நாங்கள் வாங்கினாங்க. ஸோ அது ஸ்டோரேஜ் ஆகும். நான் நினைக்கிறேன் ஆட்டோமேட்டிக்காக பழசு அழிஞ்சு புதுசு எப்படி வரும்னு நினைக்கிறேன். மோஷன் டிடெக்ஷன் இருக்குது, நைட் விஷனும் இருக்குது, பெரிய வைட் ஆங்கிளோட கூடிய அப்பேச்சர் இருக்குது. சீம்லெஸ் லூப் ரெக்கார்டிங் என்ன போட்டிருக்கு, அது என்னென்னு தெரியல, பார்த்தா கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ரெண்டு பக்கம் கேமரா. ஸோ அந்த டிவைஸ்லேயே முன்னுக்கும் உள்ளுக்கும் கேமரா கேப்சர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் எங்கேயாவது ஃபிட் பண்ணிட்டு வந்தா சரி.
அண்ணா போட்டுட்டார் கஜன் அண்ணா போட்டுட்டாரா?
ஓ, நீங்களும் ட்ரை பண்ணிட்டீங்க, நானும் ட்ரை பண்ணிட்டேன். அண்ணா ஈஸியாக போட்டுட்டேன்.
இதுலயே இப்படி பிளக் இன் பண்ணிட்டு இப்படி போட்ட வேண்டாம்.
வாரம்.
அது இருந்தாலும் நாங்கள் ஒழுங்காக
சரி சார்.
இதுல ரெண்டு பக்கம் இருக்கு. அதாவது அங்க பார்த்தபடி ஒரு கேமரா, இந்தியாலையும் பார்த்தபடி ஒரு கேமரா இருக்கு.
இருக்குன்னு சொல்ல அவையில் சொல்லிடணும். அப்படித்தாண்டா எல்லாத்துக்கும் பாருது, நீங்க அப்படித்தாண்டா பாக்குறீங்க.
எங்களுக்கு தெரியாது, நாங்க இந்த வாகனத்துக்கும் பாவிச்சது இல்லை.
ரைட், இத
அதுலயே வருது பாருங்க.
வாவ், நல்ல கலர் டிஸ்பிளே.
இதுலயே ப்ளே பண்ணியும் பார்க்கலாம்.
நான் முன்னுக்கும் வருது பின்னுக்கும் வருது. என்னண்ணா இங்க பாருங்க எப்படி இருக்குண்டு.
ஆமாம்,
இனி யாராவது முன்னுக்கு வந்து இடிச்சிட்டு உங்கள விளையாண்டி எங்கள விளையாண்டீங்கன்னா கேமரா கிடக்க
ரெக்கார்ட் அதை பார்த்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்
ஓ,
அது ரெக்கார்ட் ஆகுதா?
ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட்.
மோஷன் டிடெக்டர்ஸ் இருக்கு தானே அதுல.
வேற லெவல், வேற லெவல். அப்ப எங்களே தனியா முன்னுக்கு மட்டும் முடியல. ஆனா
எது
தனியா முன்னுக்கு மட்டும்.
இதை திருப்புங்க, இதை திருப்புங்க, இது முன்னுக்கு
ரைட் ரைட், இங்க வேறங்க.
ஆ செட் பண்ணுறது இருக்காது. அந்த மெனு கார்டில் பாருங்க.
Right right. இது வந்து அந்த சக்கர் மாதிரி இந்த கிளாஸ்லயே அப்படி அடிச்சு விட்டா நிற்கும்.
ஆ
ரைட், இது ரெக்கார்ட் ஆகி கொண்டு இருக்கு.
சார்ஜர் வந்து இதுதான்.
சார்ஜரை நீங்கள் அப்படியே கலட்டினீங்கன்னா
இது முன்னுக்கும் பின்னுக்கும் ரெக்கார்ட் ஆகி கொண்டு இருக்கேம்மா.
ஆ சைட்டில் வர வாகனம்லாம் தெரியும் இதில்.
நல்ல வைட் ஆங்கிள் தானே அது.
ஆ
எனக்கு விளங்கிடு என்ன நடக்க போகுதுண்டு. இதுண்ட ஃபுட்டேஜ் எடுத்து நாங்கள் யூடியூப் வீடியோவில் போட போகிறோம்.
போட போறீங்களா
கண்ணாடியில் போனோம்.
அங்கே என்ன மேலே ஓ
இல்லையா?
ஆ
இந்த மொழி நான் வயர் டிஸ்டர்ப் பண்ணாதான்
பின்ன விடலாம்.
அதை அரேஞ்ச் பண்ணி இப்படி வளைச்சு எடுத்து விட்டா சரி.
அப்படிங்க டைம் எடுங்க.
ஆ
ஓகே, கடைசியாக வந்துட்டு கேமரா பூட்டியாச்சு பாருங்க. இந்தியாவில் ஒரு பகுதியில் எங்களை பார்த்தபடி, அதாவது உள்ளுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியும். முன்னுக்கும் கொஞ்சம் வைட் ஆங்கிளாக இருக்கு. இந்தியாவில் ஃபுல்லாகவே தெரியுது பாருங்க.
இது இப்போ ரெக்கார்ட் ஆகுதாண்ணா? ஓ ரெக்கார்ட் ஆகுது.
ஆ ரெக்கார்ட் ஆகுது பாருங்க.
ஓ ரைட் ரைட்,
நீங்கள் அழைச்சிட்டு பாவிக்கலாம்.
மோஷன் டிடெக்ஷன் இருக்கு என்ன.
டெலிஃபோனுக்கு ஏற்றுறனாலும் ஏற்றலாம்.
ஏற்றலாம். ரைட்.
எனக்கு தெரிஞ்சு இது நல்ல வாகனம் உள்ளது, நல்ல கிளியரான இதண்டா. இதுண்ட ஃபுட்டேஜ் தானே எங்களுக்கு வரப்போகுது வீடியோக்களில்.
வேற போகுது.
நல்லா இருக்கு. நீங்க இதுக்கு முன்னாடி அப்படி பாவிச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ
இல்லை, இவர் நாங்கள் பாவிச்சது இல்லை தான், எங்களுக்கு புதுசு.
இல்லை வாங்க.
இது புது மாடல் என்ன இப்போ வந்து முந்தி இல்லை. வித்தியாசமோ
வீடியோ பார்க்குறார்கள் பார்த்துட்டு என்னடா இதை கூட உங்களுக்கு தெரியாதான்னு கேட்பாங்களே, என்ன வேலை சொன்னாங்க பார்த்தா எங்களுக்கு இதுதான் முதல் தடவை. ஓகே, இப்போ வந்துட்டு காலேஜில் பிரியாணி சாப்பிட வந்திருக்கிறோம் மத்தியான நேரம். அலசி எனக்கு எப்போ வெடிங்கன்னு கேளுங்க.
அதுதான் நிறைய கேட்க நம்ம சொல்வது
இல்லை, வெகு சீக்கிரத்து நடக்கும்.
பதில் தெரிஞ்சா நான் கூட சொல்லுவேன்.
சில சொல்லாம இருக்கிறீங்க ரகசியமா.
ஓ, ரகசியம் ஒன்று இருக்கு, ரகசியம் ஒன்று இருக்குண்ணா.
சரி, நான் ஒரு ரகசியம் இல்லை.
நான் கடைசி வரைக்கும் நான் கல்யாணத்துக்கு முதல் கேட்ட ஃப்ரெண்டு கடைசியில்
ஓ ஓ, இவற்ற ஃப்ரெண்ட் என்ன வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல வந்து சொல்றாங்க, யாரு அவனுக்கு வாகனமோட ஆசை வந்துட்டு அவனுக்கு கொடுங்க, அலசி அண்ணாக்கு கல்யாண ஆசை வந்துட்டு கட்டி வைங்கடா துடிக்கிறாருன்னு சொல்றாங்க.
அதை சொல்றாங்களே கேட்டுக்கலாம். நீங்க ரெண்டு பார்த்துட்டு.
அதான் அதான் கிட்டடியில நடக்கும்.
இந்த காலத்துல விருந்தினரா இருக்கணும்.
இல்லை இருக்கணுமா? இங்கே சரியான கஷ்டம், யூரோப்பை விட மோசம்.
ஜெரின்
அந்த யோசனையே வேற இல்ல, அவ்வளவுதான்.
மன ஆறுதலுக்காக
கேட்டுக்கொள்ளுங்க, வேற இல்லையா? சும்மா சொல்றேன்.
அவருக்கு நம்பர் இருக்கு அண்ணா, அவருக்கு நம்பர் இருக்கு,
வெகு சீக்கிரத்துல நடக்க வேணுமண்ணா உங்களுக்கு.
சரி.
லவர் இருக்கு.
ஆமா,
என்ன
சும்மா சொல்றேன், வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறேன்.
கல்யாணம் நடந்த பிறகு நான் நடக்கும்.
யாருக்கு வயசு கூட?
உங்களுக்கு வயசு கூட,
அதான்
வயசு முக்கியம் இல்லை இப்ப எல்லாம்.
வயசு போனா இந்த கல்யாணம் பொண்ணு பிடிக்கணும் தானே.
அதான் கட்டை இல்லாதண்ணா.
இப்ப எந்த வயசுல இருக்கிற 3-4 பிள்ளை வச்சுக்கிறான்.
ஜெரின் முன்னாள்
ரெண்டு வயசுல இருக்கிற ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க.
இவனே கல்யாணம் நடந்துடும், அதுக்கு பிறகு உனக்கு, அதுக்கு பிறகு யோசிக்கலாம்,
அண்டு சரி, உங்களுக்கு 40 தாண்டிடும்.
ஓ வந்து புள்ள பார்க்குற வயசுல பொண்ணு பிடிச்ச.
அதுக்கு பிறகு தேவையில்லை.
ஓ அதான். இல்ல இல்ல, நாங்க அப்படி விட மாட்டோம். அடுத்தடுத்த வருஷம் ஆளுக்கு இருக்கு. ஒரு ஆள் தடையா இருக்கிறாரு, அவருக்கு நானும் ஜெரின்னு பார்த்து விட்டுருவோம்.
ஆமா சார்,
இவங்க சும்மா வீடியோல அப்படி சொல்லி விடுவாங்க. அது
ஜெரின் ரெவி ஒரு ஆள் இருக்கிறார், ரெவியை தூக்கி விட்ட உடனே சரி.
பெரிய
வயசு வேற அந்தந்த செய்வாங்க.
இல்ல அப்படி.
நான் கல்யாணம் கிட்டக்கு 25 வயசு. இன்றைக்கு பைக்கில் பிறந்த நாள்
ரைட் ரைட். நீங்க பிறந்த நாள் அக்கா.
ஆளை பிடிக்க வேண்டும். உங்களுக்கு பெரிய பாப்பா பின்ன இருக்குது.
அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பிறந்த நாள் ட்ரீட் தான் இது நடந்துருக்கு.
அண்ணா வச்சிருக்கு.
அந்த அண்ணா இறக்க வந்தா ஜெரின் தன்னை விடுங்க தான் போறேன்னு நிக்கிறான். உன்னை விட வேற இல்லை. நாங்கள் இப்ப
சுட்டு போனாலும் பிரைவேட் பஸ் எல்லாரும் ஒன்லி சிட்டி.
பஸ் ஸ்டாண்ட் அடிக்க வந்துட்டோம். உன்னை நிப்பாட வேற இல்லை. சரி, அண்ணா இறக்கி விட தான் வந்திருக்கிறோம்.
என்னத்தான் போயிட்டு வரோம், நீங்க என்ன கழுவுறீங்க? ஓகே பாய் அண்ணா.
அலசினா அவன் தன்னை இறக்க வந்திருக்க நினைச்சு கொண்டிருக்கான் இப்ப வரைக்கும்.
தனியா இருக்கிறது தெரியல.
முதல் நாள் அடிச்சிட்டு வாரம் அண்ணா. சரி சந்திப்போம், பாய்.
ஓகே, இப்ப அந்த அண்ணாவை அனுப்பியாச்சு. அடுத்தது ஜெரின். ஓகே, இப்ப கடைசியா நாங்க தாவடிக்கு வந்துட்டோம். இப்ப தாவடியில இந்த வாகனத்துக்கு ஸ்டிக்கர் செய்யற ஆட்கள் திட்டினோம். அவையை வந்து ஒட்டி தெரிவினம்னு சொன்னவர். காட்டுறேன் அந்த டிமேக்ஸ் சொல்லி இதுல சாரி அனிமேக்ஸ் டிஜிட்டல்னு சொல்லி இந்த கடைக்கு தான் விடிய வந்தாங்க. உள்ள போயிட்டு விஷயங்களை கேட்டு பார்ப்போம். இப்போ எங்கிட்ட அந்த டிசைனை நாங்கள் மாற்றி அமைக்க வந்தோம். அதை இப்போ இதுக்கேற்ற மாதிரியான அளவுகளை என்ன ஸ்கேல் வருதுன்றதை அளந்து இதில் குறிச்சிட்டோம்னு சொன்னால் இதை நாங்கள் டிசைனருக்கு அனுப்பிட்டோம்னா அதை ரீஅரேஞ்ச் பண்ணுவார். ஏன்னா அந்த முதலே சொன்ன மாதிரி இந்த சில்லு வார இடத்த ஸ்கூபா டிசைன், ஸ்கூபா டைவிங் அதில் எல்லாம் இந்த விஷயங்கள் எல்லாம் பொருத்தி இருந்தால் அதை வந்து மேலே மாற்றி வைக்க வேணும். அளவுகள் எல்லாம் எடுக்க வலிக்கிட்டினும் கதவுகள் மற்ற ஜன்னல்கள் எல்லாத்தையுமே அளவெடுத்து இதன்ட்டு அதில் பதிய போயிடும் ஒற்றையில். பாருங்க, தாவடியில் தான் அனிமேக்ஸ் டிஜிட்டல் இமேஜ்னு சொல்லி இங்கே வாகனங்களுக்கு தேவையான அந்த ஸ்டிக்கர் எல்லாமே ஒட்டி கொடுப்பினோம். எங்களுக்கு குறைஞ்ச செலவிலேயே ஒட்டி தெரியணும்.
கொஞ்சம் சேஞ்சஸ் பார்த்தா கணக்க சேஞ்சஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரே ஃப்ரேமில் செஞ்ச டிசைனை கதவுக்கு தனியாக, இந்த வாசல் கதவுக்கு முன்பக்க கதவு பின்பக்க கதவுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி அதில் எக்ஸ்ட்ரா இன்ச் வச்சா தான் இதை அப்படி ரப் பண்ணி ஒட்டேக்க நிற்கும். மற்ற பகுதி வந்து அப்படியே இஞ்சால ஃப்ரேமில் வர்ற மாதிரி தனித்தனி துண்டாக தான் டிசைன் பண்ண வேணும். ஸோ ஸ்கேல் எல்லாம் வளர்ந்துட்டோம்.
வந்துடும். வீட்டை போனா வீட்டுனே வந்துடும். போன பார்த்துட்டு படுத்துடுவா. நேற்று இங்கேருந்து போயிட்டு இஞ்சத்தை அடுத்த போன அப்புறம் இஞ்சத்தை வேலை என்ன சேனை கேசவனோட எடிட்டரோட கயக்க சொன்னான். கயக்கல.
ஏய் எடிட்டர் பேர் சொல்லக்கூடாது, விளைச்சு போச்சு என்ன வீடியோ கிளிப்.
ஏ ஏ
பேர் சொல்லக்கூடாது, பேர் சொல்லக்கூடாதுன்றதான் அக்ரிமெண்ட். அடுத்ததா இப்ப ஜெரின் வந்து ஊருக்கு போறேன். என்னன்னா நாங்கள் பயணம் வலிக்கிட்டோம்னு சொன்னா ஜெரினால தொடர்ச்சியா எங்களோட 90 நாள் இருக்க வேணும். அப்ப அதால ஆளை கொண்டே நாங்கள் இப்ப புதுக்குடியிருப்பு பஸ் ஏத்துறதுக்கு ஆளை விட போறோம். இங்க இருந்து போறதுக்கு ஒரு 3 மணிக்கு இடம் ஆகுமாம். கடைசி பஸ் 6 மணிக்கு. என்ன ஜெரின் என்ன விட்டு எங்களை விட்டு போறது கொஞ்சம் கவலையா இருக்கு.
சொல்லு.
வெள்ளன வேலையும் முடிஞ்சுதான், அதான் கவலையா கிடக்கு. ஒரு கவலையும் இல்ல. என்னண்டா ஜெரின் இன்றைக்கு ஊருக்கு போறான்னு, ஊருக்கு போன உடனே அதனால வேலையில எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு நாளைக்கு தான் ஸ்டிக்கர் வேலை எழுதணும், இங்கே வயரிங் வேலையில பார்க்கணும். அப்படியே போகுது 2-3 நாள் அப்படியே எக்ஸ்ட்ரா போகுது போலாம் கிடக்குது. போகுது இல்லை கட்டாயம் போயிட்டு. இப்ப திருப்ப வேனை விட்டுட்டு வேன் வேலையில எல்லாம் முடிஞ்சுது. அடுத்த ஜெரினை கொண்டே விடணும். இப்ப ஆட்டோவில் 3 பேரும் போறோம். வாணிப்பாய்க்கு போயிட்டு அங்கே இருந்து எங்களோட இன்டீரியர் வேலை செஞ்ச அந்த சாமான இதுக்கு முதல் வீடியோல எல்லாம் பார்த்துருப்பீங்க தானே, டவுனுக்கு ஒரு இடத்தை கொண்டு டெலிவர் பண்ணினோம். அதே மாதிரி இன்றைக்கு டெலிவர் பண்ணிட்டு ஜெரினுக்கு அப்படியே டாட்டா பாய் பாய் சொல்றாங்க. என்ன ஜெரின் கவலையா?
லைட்டா
டேய் உனக்கு ஜாலியா இருக்குந்தானடா,
இல்ல, இங்கே ஓய்க்கலாம், அங்க இங்கே அங்க ஓய்க்கலாம்.
சின்ன ஒரு இது இருக்கு.
ஒரு பக்கத்தால நல்லா ஜாலியா இருக்கும், ஒரு பக்கத்தால லைட்டா, அங்கே இருந்து ஒரு பக்கத்தால ஜாலியா இருக்கும்.
அடுத்தா இன்றைக்கு நான் என்ன செய்யக்கூடாதுன்னு நீ ஆசைப்படுற?
படத்துக்கு போயிடவே கூடாது.
மாமன் என்று சொல்லி ஒரு படம் வந்திருக்கு, அதுக்கு போவோம்னு சொல்லி ஒரு 2-3 கிழமை ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
2 கிலோமீட்டருக்கு மேல 7 மணி போகும் போக டைம் கிடைக்கும்.
இன்றைக்கு நான் போய் தனியா பாய்த்துருவேன். ஷுவர்.
நீங்க செய்ய மாட்டீங்க. ஏன்னா தெரியும், நீங்க அப்படி செய்ய மாட்டீங்க.
அப்படி நினைக்கிறியா தனியா போய்?
நீங்க நல்லா இருந்தா நீங்க அப்படி செய்ய மாட்டீங்க.
ஓகே, இப்போ இவ்வளவு பெட்டி இருக்கு. இவ்வளவு பெட்டியும் அண்டை கொண்டே கொடுத்த மாதிரி டவுனுக்குள்ள அந்த ஸ்டான்லி ரோட்ல ஒன் வேல இருக்கு தானே மூர்த்தின்னு சொல்லி அங்கே கொண்டே கொடுக்கணும். ஜெரின் பாதி நான் பாதி. ஓகே சரி, இப்போ அந்த கொடுக்க வேண்டிய அந்த பாக்ஸஸ் எல்லாம் இருக்கு தானே, அது வந்து பாத்தீங்கன்னா ஆல்பத்துக்கு வர அந்த பெட்டி மாதிரி, அது வெளியில வர அந்த சூட்கேஸ் பாக்ஸ் மாதிரி வரும். ஸோ இதுண்ட ரோ மெட்டீரியல் மாதிரி தான் இவர் பாக்ஸ் அடிச்சு கொடுக்குறவர். ஸோ இதை கொண்டே கொடுக்க போறோம். கொடுத்துட்டு அப்படியே ஜெரினை வாச ஏற்றி விடுறது மட்டும்தான்.
இவ்வளவுதான் இன்னைக்கு நடந்த அப்டேட். மற்றது கணக்கு பேர் கொமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்த நீங்கள் அடுப்பை வந்துட்டு வேனுக்கு எல்லாம் வச்சு கொடுத்த வேணாம்னு சொல்லி நாங்கள் அதை சும்மா டெஸ்ட் பண்ணிக்க தான் இருந்தது. மற்ற நேரங்கள்ல அவுட்டோர்ல தான் நாங்கள் சமைக்க போறோம். ஸோ உள்ளுக்க வச்சு சமைக்கிறதுக்கு எல்லாம் சாத்தியம் இல்லை. மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்குறோம். இந்த ஸ்டிக்கர் வேலையெல்லாம் கொஞ்சம் மும்முரமா போய் கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் இந்த டிசைனை வந்து கொஞ்சம் மோடிஃபை பண்ணணும் தானே, அந்த வேலைகளுக்கு அனுப்பியிருக்கிறோம். இன்றைக்கு வேற வேலைகள் எதுவுமே இல்லை, நிப்பாட்டியாச்சு. இருக்கிறது அந்த வயரிங் கொஞ்சம் இடத்துல ஸ்டிக்கர் ஒட்ட வேணும். ஸோ அவ்வளோதான், ஸ்டிக்கர் ஒட்டிட்டோம்னா முடிஞ்சது. பட் கீழேயும் ஏதோ சத்தம் கேட்டதுண்டா, கீழேயும் என்ன தெரியாது.
ஓ,
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாகனத்தின் பொடி இந்த அடிப்பாகத்துல சத்தம் வந்தது.
அது நேற்று சர்வீஸ் போட்டதுல இருந்து ஒரு சத்தம்
அந்த சர்வீஸ் போட்டதுல இருந்துட்டு ஒரு சின்ன சத்தம் வருது. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சுது. ஸோ 2ஆம் தேதி மட்டும் வலிக்கிடலாம்னு பார்த்துனாங்க. ஆனால் 2ஆம் தேதிக்கு வலிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, எனக்கு கொஞ்ச நாள் ஆகும். ஸோ அப்படியே போய் கொண்டிருக்கு. டெய்லி நடக்கிறத நீங்களுமே அப்படியே அப்டேட்டா அண்டண்டைக்கே வீடியோல பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பாய் ஜெரின், பாய், பார்த்து போயிட்டு வா.
ஓகே ஓகே, பாய்.
ஓகே, இப்போ ஜெரினே விதண்டியாச்சு, பஸ்ஸுக்கு விட்டாச்சு, தண்ணி போத்தல் எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து இந்த பார்சல் இருக்குதானே கொடுக்க வேண்டிய அந்த டெலிவரி பண்ண வேண்டிய அந்த பெட்டியை கொடுத்துட்டு இப்போ திரும்ப போய் கொண்டிருக்கேன். இனி ஆட்டோவை கொண்டே அலசினு நான் வீட்டை விட்டுட்டு இந்த பைக்கை போய் எடுத்துட்டு வீட்டை போயிட்டேன். சரி, இன்றைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். ஏன்னாடா இப்போ ஒரு 90-100 நாட்களா தொடர்ச்சியான வேலைகள், எப்படி சொல்ற, கொஞ்ச நேரம் கூட கிடைக்காம அப்படியே மாறி மாறி ஒரு ஒரு இடங்களுக்கு போய் கொண்டிருக்கிற இந்த வேன் வேலைகளுக்காக. ஸோ நீங்களுமே டெய்லி பார்த்து கொண்டிருந்திருப்பீங்க. ஸோ வீடியோவில் காட்டாத கணக்க பக்கங்கள் கூட இருக்குது. ஸோ நாங்கள் எங்களுக்கு இயலுமானதுகளை தான் வீடியோலையுமே காட்டுறோம். ஸோ இப்போ அங்கே போயிட்டு பைக் எடுத்துட்டு போவோம் வீட்டுக்கு. சரி, இப்போ வந்தாச்சு, வந்து பைக் எடுத்தாச்சு. இன்றைக்கு நடந்த விஷயங்கள் இவ்வளவுதான். இன்றைக்கு தான் இவ்வளோ காலத்துலேயுமே வேலைக்கு வேலையும் முடிஞ்சிருக்கு. ஸோ பின்னாலே வேன் நிற்குது. ஏதோ ஒரு விதத்துக்காக இந்த வீடியோ பிடிச்சிருந்து எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் இனிமேல் போட போகிற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்துள்ளோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.